ஆ வணக்கம் சார்.
சார், இப்போ ரேபிஸ் அப்படின்னா என்ன? இப்போ ரேபிஸ் உள்ள ஒரு நாய் வந்து ஒரு அனிமல் வந்து மனுஷனை கடிச்சிருச்சு அப்படின்னா பக்கா உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரை வந்து க்யூர் பண்ண முடியுமா?
ஆ ஆ சார், முதல்ல நம்ம ரேபிஸ் என்னன்னு சொல்லி கேள்வி கேட்டீங்க. ரேபிஸ்ங்கிறது ஒன்றும் கிடையாது. அது வந்து வெறி நோயின்னு சொல்கிறாங்க. இது வந்து வைரஸ்னால பரவுற ஒரு நோய். அதாவது வைரஸ் கிருமியால் பரவுற ஒரு நோய். இது என்னன்னா, ஒரு தடவை கடிச்சிட்டாங்கன்னா அது ரேபிஸாக இருந்துச்சுன்னா அவர் இறந்து போயிடுவார் அப்படிங்கிறது. ஏன்னா அது மூளைச்செல்லை பாதிச்சு போகும். ஆனால் ஒருத்தர் கடிச்சிட்டாங்கன்னா அவர்கிட்ட இருந்து இன்னொருத்தவங்கள்ட்ட போகாது. இந்த நோயோட ஒரே இதுன்னா, இப்போ நம்ம கொரோனா வந்துச்சு. கொரோனானா நீங்கள் நம்ம எல்லாம் மாஸ்க் போட்டுக்குவோம். மாஸ்க் எதுக்கு போடுறோம்? அவர் மூச்சு விட்டாலே நம்மளுக்கு வந்துடும். ஆனால் ரேபிஸ் அப்படி கிடையாது. நாய் கடிச்சாலோ, சரிங்களா, உங்களை கடிச்சதோ இல்லை வெறி கொண்ட நாய் இன்னொருத்தர் கடிச்சாலோ மட்டும்தான் இந்த நோய் பரவும். அதனால இது ரேபிஸ் நோயின்னு சொல்கிறோம். இந்த என்ன கிருமினா, இந்த கிருமி வந்து வைரஸ்ன்னு சொல்கிறோம். இது புல்லட் ஷேப்பில் இருக்கும். இந்த கிருமியோட சைஸு ஷேப் பார்த்தீங்கன்னா, இது வடிவம் பார்த்தீங்கன்னா புல்லட்டுங்க. நான் துப்பாக்கியில் யூஸ் பண்ணுற அந்த துப்பாக்கியை தோட்டா தோட்டா வந்து புல்லட்பாங்க. அந்த புல்லட் ஷேப்புன்னு சொல்ல வருவோம். இது வந்து ரொம்ப ஃப்ரெஜைல் வைரஸ். அதாவது நம்ம தண்ணி போட்டு கழுவுனா கூட, இல்லை வெயிலில் காமிச்சா கூட, இல்லை அதிகமாக சோப் போட்டு கழுவுனாவே செத்து போயிடும் இந்த கிருமியோட அவ்வளோதான். சரிங்களா? இது கடிச்ச உடனே, இப்போ ஏன் கடிச்சிட்டு ஒருத்தவங்களை போய் கடிக்குதுன்னா ஊசி போட சொல்கிறோம்னா, அதுக்கு வந்து நரம்பு வழியாக பரவி மூளையை பரவிடும். அதை தடுக்கணும். கையில் கடிச்சிருந்தா இப்போ கையில் உடனே சோப்பு போட்டு கழுவணும். இல்லைன்னா என்ன ஆகும்? நரம்பு வழியாக போய் முதுகு தண்டவரத்தில் போய் அடைஞ்சு நேராக மூளைக்கு போயிடும். இதனால மூளை செல்கள் பாதிப்படையும். மூளை செல்கள் பாதிப்படைச்சா அவங்களால பேச முடியாது, தண்ணி குடிக்க முடியாது. அதனால தான் மனுஷங்க இறந்து போயிடுறாங்க. இப்போ கடிச்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேராக போயிட்டு டாக்டர்கிட்ட போங்க, உடனே மூணு ஊசி போட சொல்லுவாங்க. கடிச்ச உடனே மொத்தம் அஞ்சு ஊசி, ஜீரோ த்ரீ செவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நாள் கொடுப்பாங்க. சரிங்களா? அதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம். இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா வந்து தோலில் போடுற மாதிரி தடுப்பூசி வந்திருக்கு. இல்லை ப்ரைவேட்டில் போட்டால் கூட சதையில் போடுவாங்க, கையில் போடுவாங்க. சரிங்களா? இது வந்து தடுப்பூசி. இன்னொன்று இம்யூனோகுளோபுலின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இந்த இம்யூனோகுளோபுலின் வந்து மனுஷன்லேருந்து தயாரிக்கிறாங்க, குதிரையிலேருந்து தயாரிக்கிறாங்க. ரெண்டு விதமாக தயாரிக்கிறாங்க இந்த இம்யூனோகுளோபுலின். உடனே கடிச்ச இடத்துல நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் இந்த தடு இந்த இம்யூனோகுளோபுலின் அப்படிங்கிறது என்னென்னா புரதம் தான், ரேபீஸோட புரதம். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் மேலேக்கு வருது. இதை வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஃப்ரீயாக போடுறாங்க. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ் நாய் கடிச்சா நேராக போயிட்டு அந்த கடிச்ச இடத்துல இந்த ஊசியை போடுவாங்க. அதை இம்யூனோகுளோபுலினில் அந்த கடிச்ச இடத்துல போட்டுருவாங்க. ரெண்டாவது தடுப்பூசியும் போடுவாங்க, ஆன்டி ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க. இது போட்டாவே மேக்ஸிமம் சேஃபாக இருந்துக்கலாம், பயப்பட தேவையில்லை. ஏன்னா தடுக்கக்கூடியதுதான் அப்படின்னு சொல்லுது. தடுப்பூசி போடலன்னா தான் பிரச்சனை. அதே போல தான் ஏன் வந்து நாயை தொடுறப்போ வந்து முடிஞ்சால் கை கழுவிக்குங்கிறது பொதுவான விஷயம். நம்ம அந்த காலத்துல சொல்லிட்டு வரோம், எதை தொட்டாலும் வெளியே போனால் கை கழுவிட்டு எல்லாத்தையும் யூஸ் பண்ணுங்க, சாப்பிடும்போது கை கழுவிட்டு. அதே மாதிரி தான் டாகை தொட்டாலோ டாய் பூனையை தொட்டாலோ முடிஞ்சா நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டாவே எல்லாம் சேஃபாக எல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறது.